அந்த ராஜபாட்டையில் அந்த அந்தி நேர காட்சிகள் விரைவாக நடந்தன. கூச்சலிட்டு கொண்டு ஓடி வந்த சேவகத் தலைவன் சரேலென்று பாய்ந்து பின்பக்க திரைச்சீலையை அள்ளிப்பிடித்து அவசர அவசரமாக அதன் காதுகளை இழுத்து கட்டத் தொடங்க காற்றின் வசப்பட்ட சீலையும் மூலைக்கு மூலை பீத்து கொண்டு படபடக்க உள்ளிருந்த மின்னலின் உருவம் இடைக்கொரு முறை இடைவழியே பளிச்சிட்டு கொண்டிருந்தது. அதே நேரத்தில் வண்டிக்குள்ளிருந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க மற்றொரு பெண்மணி ஒரு புறமாக ஒரு கழித்து அவசரம் காட்டி அந்த சீலையை இழுத்து கட்டுவதற்கு உதவி புரிந்தாள். காற்று விடாமல் சீழ்கையாய் சப்திக்க கடம்பம், வாகை, மருது, மஞ்சள் நாரி, கோங்கு ஆகிய மரங்களெல்லாம் உச்சியில் சலசலத்து பெரிய சதங்கை ஒலி போல் ஓசையை எழுப்பிவிட்டன. ஒருவாறு சீலையை கட்டி முடித்து அப்பாடா என்ற உணர்ச்சியில் கனைத்து கொண்டு அந்த சேவகத் தலைவன் தன் அங்கி நுனிகளை சுருக்கிட்டவாறு அந்த இளைஞர்களை சூக்குமாக ஒருமுறை பார்த்தான். பின்னர் வண்டிக்காரனை பார்த்து போ என்று சமிக்ஞை செய்தான். வண்டி புறப்பட்டது. இடது பக்க நொடியில் அதன் உருளை இறங்கி ஏற வண்டி ஒரு பல்லக்கு குலுங்குவது போல் ஆடிக்கொண்டு சென்றது. டின் டினிங் என்ற அந்த நாதம் ஒரு இன்னிசை போல் என் திசையிலும் தவழ்ந்து சென்றது. இளைஞர்கள் இருவரும் போகும் வண்டி மீது இட்ட பார்வை இட்டபடியாகவே இருந்தது. பிறகு ஹம் என்ற பெருமூச்சு விட்ட வல்லபன் கீழே கிடந்த பொதியை எடுத்து தோளில் சாய்த்து கொள்ள காலதத்தனும் அவ்வாறே செய்தான். இருவரும் மௌனமாக புறப்பட்டார்கள். காற்று அலை போல் மோதியதால் காலதத்தனின் தாழங்குடை மட்டும் அடிக்கடி முறைத்து பலவிதமாய் ஜாலம் செய்தது. அவனும் அதை சமாதானப்படுத்தி அவ்வப்போது வெவ்வேறு விதமாக தாலாட்டி கொண்டிருந்தான். இருவர் மனங்களும் கனக்க சிறிது தூரம் பேச்சில்லாமல் நடந்து போனார்கள். சாலையில் ஒரு மேடு ஏறியது. சடக்கென்று காலதத்தன் நின்றுவிட்டான். உடன் நண்பனை நோக்கி, வல்லபா, அந்த பாறை மேலே ஏறு, அவசரம் என்று கூவிவிட்டு அவனே முன்னதாக அங்கே விரைந்தான். வல்லபனும் விரைந்து ஒரு மருத மரத்தின் அடியில் யானை உயரத்தில் இருந்த கரிய பாறையின் மீது தட்டு தடுமாறி ஏறினான். ஈரப்பாசி சிறிச்சிறிதே வழுக்கிவிட ஒருவாறு மேலே ஏறி சில சதுர அடிகளே உள்ள உச்சியில் இருவரும் நெருங்கி அமர்ந்து கொள்ள வல்லபனும் நண்பனை பார்த்து, தத்தா, இதெல்லாம் என்ன என்று கேட்டான். அதோ பார் என்றான் தத்தன். தூரத்தில் காற்று எழுப்பிய தூசு படலத்தின் நடுவில் அந்த சேவகத் தலைவன் திரும்பி வருவதை வல்லபன் பார்க்க நேர்ந்தது. வல்லபா, வாளும் கத்தியும் கைவசத்தில் இருக்கட்டும் என்றான் காலதத்தன். பொதிக்குள் இருவரும் தங்கள் தங்கள் கொடுவாட்களை மறைத்து வைத்திருந்தார்கள். இருவரும் அவற்றின் கைப்பிடிகளில் கை வைத்து ஒரு ஆயத்த நிலையில் இருந்து கொண்டார்கள். சேவகத் தலைவன் அந்த எல்லைக்குள் வந்ததும் தனது வேகத்தை குறைத்து கொண்டு பொய்க்கால் குதிரை வருவது போல மந்தமான நடையில் வரத்